இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்துல போய் நாம் கும்பிடாத சாமி இல்லை, ஏறாத கோவில் இல்லை, போகாத குளம் இல்லைன்னு வழிபாடு செஞ்சாலும் இருக்கிற இடத்துல நிம்மதி தேடினா தானே கிடைக்கும். அதனால இந்த நேரம் கடக ராசிக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யறதோட அவசியம் இந்த நேரம் ஏன் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு, ஏன் குலதெய்வ வழிபாடு இந்த நேரம் நீங்கள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுமே கடக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், குலதெய்வ வழிபாட்டோட சிறப்பு ஏன் இந்த நேரம் உங்களுக்கு அவ்வளோ அவசியமாக இருக்குது, குலதெய்வ கோவிலை இந்த ஒரு விஷயத்தை செய்யறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அந்த வகையில் அந்த விஷயத்தை எப்படி செய்யணுங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே இந்த காலகட்டங்களில் நம்ம குலதெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு எந்த காலத்துலையும் அவசியம் தான். அதுவே கடகராசிக்கு இந்த நேரம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா குல தெய்வத்தோட அனுகிரகங்கிறது நிறைஞ்சிருக்குது, குல தெய்வத்தோட வாசம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது கடகராசிக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதனால நீங்க எந்த பெரிய பெரிய கோவிலுக்கெல்லாம் போய் வழிபாடு செஞ்சாலும் பிரயோஜனம் இல்லை. உங்க குலதெய்வ கோவிலை நீங்க காலடி எடுத்து வச்சாலே சிறப்பு தாங்க. பெரும்பாலும் இந்த நேரம் குலதெய்வ வழிபாடை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வகையில் சிறப்பு தான். அதை நீங்க தொடர்ந்து செய்ய பாருங்க. அப்படி கூடவே செய்யறப்ப குலதெய்வ கோவிலில் குடும்ப தலைவனாக இருக்கட்டும் தலைவியாக இருக்கட்டும், ஆளுக்கு ஒரு கைப்பிடி மண்ணை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் தினமுமே இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தோட பெயரை தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. இப்படி செய்யறப்ப உங்கள் குலதெய்வங்கிறது வீட்டில் ஆவாகனம் செய்யப்படும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனை தீர்க்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகும். ஏன்னா கடக ராசிக்கு சமீப காலமாகவே பல பிரச்சனைங்க, குடும்பத்திலையும் சரி தொழில் வாழ்க்கையிலையும் சரி, செய்யக்கூடிய எந்த விஷயமா இருக்கட்டும் அதிகப்படியான மனவேதனை சந்திக்கக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்களில் ஒரு வழி கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். குல தெய்வத்தோட அனுகிரகம், குல தெய்வம் உங்களை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது நேரம் அமைஞ்சிருக்குது. அதனால தான் மிக முக்கியமாக இந்த காலகட்டங்களில் குல தெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க யாரும் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அப்படி பார்க்குறப்ப உங்கள் குல தெய்வம் தான் உங்களுக்கு வழியை ஏற்படுத்தும். பெரும்பாலும் நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைஞ்சிருக்கக்கூடிய, நம்ம குடும்பத்துக்காகவே வாழ்ந்து மறைஞ்சிருக்கக்கூடிய முன்னோர்களாக இருக்கட்டும், கன்னி பெண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக கூட இருக்கட்டுங்க, இவங்க எல்லாமே பெரும்பாலும் குல தெய்வமாக வாழக்கூடிய அமைப்பு. நம்மளுடைய பாட்டன் பாட்டி யாரா இருந்தாலும் அவங்களுடைய மூச்சு காற்று வாழக்கூடிய அமைப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் கோவில் தான். அதனால உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குறை எதுவாக இருந்தாலும் அங்கே போய் நீங்கள் முறையீடு செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும்.
பெரும்பாலும் இது நீங்கள் அனுபவபூர்வமாகவும் உணரலாங்க. குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போய் வழிபாடு செய்கிறப்ப உங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை உணர முடியும். குடும்பத்துலேயுமே சரி ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். நிறைய பிரச்சனை வர மாதிரி இருக்கும். ஆனால் தலைக்கு வர்றது தலப்பாகையோட போச்சுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு எதனால் ஏற்படுதுன்னா குலதெய்வ கோவிலில் வழிபாடு செய்யறதான். ஒரு மாதம் ஒரு சில வாரம் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகாமல் இருந்து பாருங்க, பல பிரச்சனை வரிசையாக இருக்கும். அதே மாதிரி கனவு மூலமாக உங்களுக்கு காட்டித்தரக்கூடிய அமைப்பு, கனவுல கெட்ட கெட்ட கனவு அதிகமாக வருது, ஏதாவது ஒரு வகையில் மனசுல பயம் பதட்டம் ஏற்படுது, இது மாதிரி எல்லாமே ஒரு உணர்வு கொடுக்கும். அதுக்கு தான் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் வரக்கூடிய பிரச்சனை, கண்ணுக்கு தெரியாமலேயே மறைஞ்சு போகக்கூடிய அமைப்பு ஒரு சக்தி எதுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய குலதெய்வத்துக்கு தான். அதுவும் இந்த நேரம் கடகராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. குடும்ப தலைவன் தலைவி வீட்டுக்கு குலதெய்வ கோவில் இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது நல்லது. நீங்கள் எந்த வேலையாக இருக்கட்டும், எவ்வளவு தூரமாக கூட இருக்கட்டும், ஒரு முறை நீங்கள் குலதெய்வ கோவில் இந்த நேரம் வழிபாடு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் காத்திருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன் நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத நாம பார்க்கலாங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ரொம்ப மென்மையானவங்க தான். அதில் எந்த விதத்துலையும் உங்களை குறை சொல்ல முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நேரம் கோபத்தை தூண்டுற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுக்கும். வேலைச்சுமும் ஒரு பக்கம், அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே யாருமே உங்களை புரிஞ்சுக்கலையேன்னு ஒரு ஏக்கம் ஒரு பக்கம் இந்த நேரம் கொடுக்குங்க. போதா குறைக்கு உடல்நலத்தில் பாதிப்பு, ஆரோக்கியம் ஒரு பக்கம், அலைச்சல் ஒரு பக்கம், எதை பார்க்கறது எதை விடுறதுன்னு தெரியாத குழம்பு. சமீப காலமாகவே ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லைங்க, ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும், அதிகப்படியான அலைச்சல், வேலை சுமை, எதை தொட்டாலும் இது பின்னடைவு தடையாகவே இருக்கிறது, இது எல்லாமே கொடுத்துருக்குங்க. மன ரீதியாகவும் கொஞ்சம் போராட்டத்தை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஒரு பொக்கிஷம், நீங்கள் ஒரு கடுமையான வைராக்கியமானவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். உங்களோட பலங்கிறது உங்களுக்கு தெரியல. அதாவது யானையோட பலம் யானைக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்னதாக சங்கிலியால் கட்டி போட்டால் கூட யானைங்கிறது தன்னை கட்டப்பட்டிருக்கிறத உணருமே தவிர அந்த சங்கிலியை உடைச்சிட்டு வரக்கூடிய பலங்கிறது அதுக்கு இருக்குங்கிறது அதுக்கு தெரியாது. அப்படிதாங்க நீங்களும் உங்களுடைய பலங்கிறது உங்களுக்கு தெரியல. நீங்கள் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய யோகம்தான். எந்த விதமான கிரக மாற்றமாக இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதனால நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். தேவையில்லாத சிந்தனையை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தாழ்வு மனப்பான்மை முதல்ல நீங்கள் உங்கள் மனசுல இருந்து தூக்கி எறிய பாருங்க. அதுதான் உங்களுக்கு பிரச்சனையே. சந்திரன் தான் உங்களுக்கு பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால உங்கள் மனசுங்கிறது ஒரு நிலையில இருக்காது தான். இந்த காலம் மட்டும் இல்லை, எந்த காலத்துக்குமே ஒரு நேரம் தைரியமாக இருப்பீங்க, அளவிட முடியாத தைரியம் இருக்கும். ஒரு சில நேரத்தில் எல்லாமே கொஞ்சம் தைரியம் இழந்து நின்றுருவீங்க. என்ன செய்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்பி போயிடுவீங்க. அதனால இந்த காலகட்டங்களை கொஞ்சம் எந்த வேலையாக இருந்தாலும் ஆரம்பத்துல இருந்தே திட்டமிட பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசாக தொந்தரவு இல்லை. ஆனால் சின்ன சின்ன குறையை கொடுக்கும். அதனால உடல் நலத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. உடலை நீர் ஏற்றமாக வச்சுக்க பாருங்க. அதிகப்படியான அலைச்சலை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது தான். வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும், பொறுப்பு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் திட்டமிடணும். எதை எந்த நேரத்தில் செஞ்சால் சரியாக இருக்குங்கிறத திட்டமிட்டிங்கன்னா அது உங்களுக்கு அற்புதமாக முடியுங்க. கொஞ்சம் அலைச்சலும் குறையும். கொஞ்சம் அதை நீங்கள் கவனம் செலுத்த பாருங்க. வேலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய வேலை சுமங்கிறது அதிகமாக இருக்கும். ஆனால் நல்ல விதமாக பாராட்டி இருக்க மாட்டாங்க. பாராட்டலைனாலும் பரவாயில்ல, கவலைப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க. கொஞ்சம் சங்கடப்பட்டிருப்பீங்க. இந்த வேலையை செய்யலாமா வேற வேலைக்கு போகலாமான்லாம் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த அமைப்பு மாறுது. வேலை ரீதியாக அந்த நேரம் சிறப்பு தான். ஆனால் கொஞ்சம் தினசரி வேலையில கவனம் கொடுக்கணுங்க. வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சிறப்பாக தான் இருக்குது. நீங்களாவே முயற்சி செய்ய பாருங்க. இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. தொழில் வியாபாரம் வர்றப்ப இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. அதில் எந்த பாதிப்புமே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற வருமானம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் சமாளிக்கிற சூழ்நிலை தான். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கருத்து வேறுபாடு இந்த நேரம் இருக்கும். நீங்கள் சூட்சமமாக இந்த நேரம் புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாழ்க்கை துணைக்கிட்ட அன்பாக நான்கு வார்த்தை பேசினா போதுங்க, உங்களுக்கு எல்லாமே சாதகம் தான். ஏன்னா உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணை திறமைசாலி, உங்கள் குடும்பத்துக்காக நலனை பாடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால கொஞ்சம் தட்டி கொடுக்க பாருங்க. உங்களுக்கு எளிதான பல நல்ல பலன் காத்திருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி ராகு இந்த ரெண்டு முக்கியமான கிரகம் அஷ்டம ஸ்தானத்துல இருக்கிறாரு. வருமானம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பெருசாக கொடுக்காது. ஆனால் கையில் இருக்கிறத வச்சு தான் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலுமே நல்ல பலன் தான். சனி பகவானும் ஒரு ராகு இணைஞ்சிருக்கிறது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் வெளி இடத்துல கவனம் கொடுக்கணும். கட்சியில் பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கலைத்துறையாக இருக்கட்டும், அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், குறிப்பாக இந்த இரவு நேர பயணம் வேண்டாம். வாகனம் ஓட்டுறது, தனியாக போகிறது கொஞ்சம் தவிர்த்துக்க பாருங்க. ஏன்னா காரக்கிரக தோஷங்கிறது நேரம் இருக்குது, சனி ராகு சேர்க்கை. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க பொது மேடையில் பேசுகிறப்ப அலட்சியமாக இருக்கக்கூடாது. தோஷம் கொஞ்சம் கடுமையாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த சிறைக்கு போகக்கூடிய பயங்கிறது கொஞ்சம் கொடுக்கும். அதனால பேச்சில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்விக்குரிய கிரகம் சுப பலத்தோடு இருக்குதுங்க. படிப்புல அவ்வளோக்கா பாதிப்பு ஏற்பட வாய்ப்பே கிடையாது. படிப்புல கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் தான். இருந்தாலும் சகவாச தோஷம் இருக்குது. அதனால நண்பர்கள் வகையில பழகக்கூடிய பழக்கத்துல கவனம் கொடுக்கணும். நீங்க சும்மா இருந்தா கூட உங்களை சும்மா இருக்க விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஒழுக்கம் சுய கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க மனசுக்கு சரியில்லை, நட்பு வகையில பழகுறது சரியில்லைன்னா நொடியும் யோசிக்க வேண்டாம், அவங்கள விட்டு விலகிருங்க. ஏன்னா உங்களுக்கு அது பாதிப்பு கொடுத்துரும். சனி ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷம் கொஞ்சம் கடுமையா இருக்குது. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை முக்கியம்தாங்க. ஆனா உடம்பும் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் உடல் நலத்தை கவனிக்க பாருங்க. கால்நடை வளர்க்கக்கூடியவங்களா இருந்தா கொஞ்சம் அதுக்குடைய உடல் நலத்துல கவனம் கொடுக்கணும். என்னைக்கோ பட்ட கடனை நினைச்சுதான் சிரமப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனா அது மாறுங்க. ஆனா வட்டிக்கு மேல வட்டி வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அதே மாதிரி பயிர் வளர்ச்சி எல்லாமே சிறப்பா இருக்குது. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. பெண்களா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராகு சனி உங்க ராசிக்கு எட்டாம் இடம் செல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கிறது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த கைகால் வலி, மூட்டு வலி, ரத்த அழுத்தம், தலை சுத்துறது, இந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கொடுக்கும். கொஞ்சம் மருத்துவரை நீங்க பாத்துக்கிறது நல்லது. கர்ப்பப்பை பிரச்சனை அதிகமா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, அறுவை சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் அதிகமா இருக்கிறதால பெண்கள் கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வயசுல மூத்த பெண்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் போறீங்க, இரவு நேரத்துல நடக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். குளியலறையில குளிக்கிறீங்கன்னா கூட கால் பதிக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து மெதுவாக தான் இருக்கணும். மற்றபடி இந்த நேரம் பெருசா தொந்தரவு இல்லைங்க. குழந்தைகள் கூட எதிர்காலத்தை நினைச்சுதான் நிறைய பேர் பயப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களோட எதிர்காலம் சிறப்பாக தான் இருக்குது. உங்களை கொஞ்சம் கவனிக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தான். மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களா இருந்தால் நேரத்துக்கு மருந்து எடுத்துக்கிறது நல்லது. நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த குலதெய்வ கோவிலில் இந்த விஷயத்த செஞ்சுட்டு சனிக்கிழமை நாட்கள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில்ல கொஞ்சம் வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் காத்திருக்குது. நன்றி நண்பர்களே.